Porkodi ஆம்ஸ்ட்ராங்கின் கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. தலை தூக்கியதா உட்கட்சி பூசல்? என்ன நடந்தது? தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக அதன் அடையாளமாகவும் இருந்தவர்தான் ஆம்ஸ்ட்ராங். தலித் மக்களின் தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த வருடம் மிகவும் மோசமான முறையில வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்குல ஏராளமானவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். தினம்தோறுமே இது தொடர்பான பல்வேறு திடுக்கிடும் தகவல்களுமே வெளியாகி வந்தது. நிறைய அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், பிரபல ரவுடிகள் அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நிறைய பேர் சிக்கி இருந்தார்கள். எனினும் இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் பிறகு ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுமே பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக ஆனந்தன் நியமிக்கப்பட்டார். மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி நியமிக்கப்பட்டார். இதன் பிறகு என்னை பொற்கொடி என அழைக்க வேண்டாம், திருமதி ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி வேண்டுகோளுமே விடுத்திருந்தார். தமிழகத்துல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மறைவு. இதனால் ஆம்ஸ்ட்ராங்கின் பெயரை நினைவூட்டவே இப்படியான வேண்டுகோளை அவர் விடுத்திருந்தார். இதன் பிறகு கடந்த வாரம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அப்போதுதான் கட்சியின் மேலிட பிரதிநிதிகளை பொற்கொடி தலைமையிலான 500க்கும் மேற்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினர் ஒன்று திரண்டு நேரில் சந்தித்திருக்கிறார்கள். அப்போது பொற்கொடி ஒரு புகார் தெரிவித்திருக்கிறார். அதாவது மாநில தலைவராக உள்ள ஆனந்தன் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுவதாக மேலிட பிரதிநிதிகளிடம் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் புகார் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஆம்ஸ்ட்ராங் நியமித்த பொறுப்பாளர்கள் பாடுபட்டு கட்சியை வளர்த்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவ்வளவு எளிதாக நாங்க பொறுப்புகளை விட்டு தருவோமா? மாநில தலைவர் இதற்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என தன் தரப்பு நியாயங்களை எடுத்துரைத்திருக்கிறார் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங். இதன் பிறகு அங்கு இரு ஆதரவாளர்களாக பிரிகிறார்கள். அதாவது பொற்கொடியை தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக நியமிக்க வேண்டும் என அவர்களுடைய ஆதரவாளர்கள் மேலிட பிரதிநிதிகளிடம் மனு வழங்கி கோஷமிட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் கட்சியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில தான் பொற்கொடி பகுஜன் சமாஜ் கட்சியின் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான ஒரு அறிவிப்புமே வெளியாகி இருக்கிறது. அந்த அறிவிப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பொற்கொடி இனி கட்சி பணிகள்ல ஈடுபட மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய குடும்பத்தை மட்டுமே இனி கவனித்துக் கொள்வார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் விசாரணையில மட்டுமே பொற்கொடி இனிமேல் கவனத்தை செலுத்துவார் எனவும் பகுஜன் சமாஜ் கட்சியின் அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பு தான் தற்போது பொற்கொடி ஆதரவாளர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியையும் சலசலப்பையுமே ஏற்படுத்தி இருக்கிறது. இது கட்சிக்குள் ஏற்பட்ட உட்கட்சி பூசலை வெளிப்படுத்தி இருக்கிறது.